ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டெக்னிக் பார்த்திங்கன்னா ரொம்ப புதுசாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி இது யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுக்கு நம்ம எடுத்திருக்க ஸ்கிரிப்ட் பார்த்திங்கன்னா CRUDE oil எடுத்திருக்கோம். ஸோ இதோட கான்செப்ட் என்னென்னா, நீங்கள் மார்னிங் டென் டு ஃபோர் வந்து ட்ரேடிங் பண்ணக்கூடாது. So morning ten to four trading பண்ணாமல் ஸோ கரெக்டாக பெர்ஃபெக்டாக ஃபோர் ஓ கிளாக் வந்து நீங்கள் ஒரு ஆர்டர் போட்டுடலாம். ஸோ பை ஆர் செல் ஒரு ஆர்டர் ஏதாச்சும் ஒன்று போட்டுடலாம். பை ஆர் செல் ஆர்டர் போட்டு stop loss and Target போட்டு வச்சிடலாம் அந்த இடத்துல நீங்கள். ஸோ அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா வந்து, ஸோ இது வந்து நீங்கள் இன்வென்ட்ரி டேட்டாஸில் வந்து ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. ஸோ இன்றைக்கி இன்வென்ட்ரி டேயில், ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெனஸ்டே டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலை வந்து இன்றைக்கி வெனஸ்டே நமக்கு. ஸோ அதான் வெனஸ்டே வந்து இது ஒர்க் அவுட் ஆகாது நமக்கு. ஸோ மித்த டேயில் மோஸ்ட்லி இது எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நேற்று வந்து நம்ம பார்க்கலாம் இது எப்படி ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு. ஸோ நேற்றோட நேற்றோட டென் டு ஃபோர் லோ பார்த்தீங்கன்னா வந்து, ஸோ லோ வந்து three double zero three three double zero three high எவ்வளோ பார்த்தீங்கன்னா வந்து three zero three four high வந்து three zero three four. So இந்த எக்ஸலில் நீங்கள் போட்டிங்கன்னா வந்து லோ வந்து ஹை போட்டிங்கன்னா, ஸோ ஓப்பன் ப்ரைஸ் நீங்கள் என்ன போடணும் பார்த்தீங்கன்னா வந்து, ஸோ கால்குலேட்டரில் வந்து open plus high divided by two, sorry low plus high divided by two ஆமாம். So low three double zero three, high வந்து three zero three four three zero three four high divided by two போட்டிங்கன்னா வந்து த்ரீ ஜீரோ ஒன் எயிட் நம்மளுக்கு வருது. Three zero one eight. So நீங்கள் போட்டிங்கன்னா வந்து ஸோ ஸோ வந்து இந்த ட்ரெண்ட் வந்து ட்ரூன்னு வந்துச்சுன்னா நீங்கள் பை பண்ணணும். கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக் எக்ஸாக்டாக நீங்கள் பை பண்ணிடலாம். அதே ஃபால்ஸ் வந்துச்சுன்னா ஃபோர் ஓ கிளாக் எக்ஸாக்டாக நீங்கள் செல் பண்ணிடலாம். ஸோ கீழே வந்து stop loss Target எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்துடும். ஸோ நம்ம பை பண்ணியிருப்போம் கண்டிப்பாக three zero sorry four o'clock என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த இடத்துல நம்ம பை பண்ணியிருப்போம். ஸோ Target பார்த்தீங்கன்னா three zero four zero point six இருக்குது Target த்ரீ. ஸோ இதுதான் ஃபோர் ஓ கிளாக் நமக்கு. ஸோ Target போயிடுச்சு நமக்கு. Target போய் மார்க்கெட் நல்லா மேலேயே போயிருக்கு நமக்கு. ஸோ இன்வென்ட்ரி டேட்டாஸில் எதுக்கு இது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்வென்ட்ரி டேட்டாஸில் வந்து இன்றைக்கி இன்றைக்கி ஒரு ten to ten to four வந்து லோ பார்த்தீங்கன்னா வந்து three double one three so three double one three low. High எவ்வளோ பார்த்தீங்கன்னா வந்து three one three nine Three one sorry இங்கே பண்ணும் three one three nine. So open வந்து இது ரெண்டும் ஆட் பண்ணி டிவைட் பண்ணணும். So three double one three plus three one three nine divided by two. So three one two six three one two six. So trend வந்து ஃபால்ஸ் வந்திருக்கு. ஸோ இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் ஓ கிளாக், இதுதான் ஃபோர் ஓ கிளாக் நமக்கு. So three double one two sorry three double one சிக்ஸில் நீங்கள் செல் பண்ணியிருப்பீங்க நீங்கள். ஸோ செல் பண்ணிட்டு மேலே எவ்வளோ போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மேலே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்டே போயிருக்கு. ஸோ stop loss எவ்வளோன்னு பார்த்துக்கலாம் நம்ம. stop loss வந்து three one zero two sorry three one four zero. Actually இன்றைக்கி போ த்ரீ ஒன் ஃபோர் ஜீரோ போயிடுச்சு. ஸோ இது stop loss ஆயிரும். ஸோ வெனஸ்டே பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு stop loss ஆக சான்ஸ் இருக்குது. சப்போஸ் ட்ரெண்டு மாறலனா, இந்த இடத்துல ட்ரெண்டு மாறலனா உங்களுக்கு Target வரும். ஸோ இது நான் கொஞ்சம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு கரெக்டாக ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி ஃபுல்லாக எல்லா டேட்டாஸ் நீங்கள் எடுத்து பாருங்கள், நல்லா உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கும் இது. ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். ஸோ இந்த எக்ஸல் சீட் உங்களுக்கு வேணும்னா ஸோ எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை மெயில் பண்ணுங்கள். சார் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பிவிட்றேன் உங்களுக்கு. சரியா? Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம் நம்ம.